Hello friends, good morning. நடிகை ஸ்ரீதேவி, மாதுரி தீட்சத் அவர்கள்லாம் பண்ண முடியாத ஒரு சாதனையை ஒரு நடிகை பண்ணியிருக்காங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, அவங்களோட பேர் வந்து திவ்ய பாரதி அவர்கள் தான் வந்து 1992வது வருஷம் வந்து ஒரே வருஷத்தில் 12 மூவி அவங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. இது வரைக்கும் எந்த ஒரு ஆக்ட்ரஸ்க்குமே வந்து அந்த மாதிரி ஒரே வருஷத்தில் 12 மூவி இது வரைக்கும் ரிலீஸ் ஆகவே இல்லை. இந்த சாதனையை இது வரைக்கும் யாருமே வந்து முறியடிக்கவே இல்லை. இந்த திவ்ய பாரதி அப்படின்ற ஆக்ட்ரஸ் வந்து 14வது வயசில் மாடலிங் ஃபீல்டுக்கு வர்றாங்க. 1990வது வருஷம் நிலா பெண்ணே அப்படின்ற ஒரு தமிழ் மூவியில் நடிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து பாபிலி ராஜா அப்படின்ற ஒரு தெலுங்கு மூவியில் நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்குது. அந்த ரெண்டு படத்துக்கு அப்புறம் 1992வது வருஷம் விஸ்வாத்மா அப்படின்ற பாலிவுட் நடிகை, பாலிவுட் மூவிலையும் அவங்க வந்து நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது 1992வது வருஷம் வந்து டைரக்டர், ப்ரொடியூசர், அவர் ப்ரொடியூசருமான சஜித் நதியாத் பாலா அப்படின்றவங்கள வந்து மேரேஜ் பண்ணுறாங்க. அவங்களோட மேரேஜ் லைஃப் 1 இயர் தான் வந்து நீடிச்சிருக்கு. 1993வது வருஷமே அவங்க வீட்டு பால்கனியிலேருந்து அவங்க கீழே விழுந்து, தவறி விழுந்து இறந்து போயிடுறாங்க. அது வந்து ஒரு மர்மமான மரணம் அப்படின்றதுல தான் வந்து கேஸ் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க எப்படி இறந்தாங்கன்றது இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியலை. அவங்களோட 14வது வயசுலேருந்து 19வது வயசுக்குள்ளேயே வந்து அவங்க வந்து ஒரு பெரிய சாதனையே பண்ணியிருக்கிறாங்க. அவங்க இறந்து கிட்டத்தட்ட ஒரு 32 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் கூட அவங்கள வந்து இன்னுமே ஃபேன்ஸ் யாருமே மறக்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க தான் வந்து நடிகை திவ்ய பாரதி. இப்போ அவங்க இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து நிறையவே சாதிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Tata, bye bye friends.